ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
இதயத்தில் இறைவனின் குரல். நீ எனக்காக ஏராளம் செய்தாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உனக்காக நான் எதையும் செய்யவில்லையே என்று உனக்குள் வருந்துகிறாய். தேவனுக்காக இத்தனை காரியங்கள் செய்தும் எனக்குள் ஏன் இத்தனை பாடுகள் என்று நீ அடிக்கடி கேட்கிறாய். எனக்காக நீ செய்தவைகளை நீ நினைவில் வைத்திருக்கிறாய். ஆனால் அவைகளால் நான் மகிமைப்பட்டேனா என்பதை நீ யோசித்து பார்த்தாயா? எனக்காக நீ ஆலயம் கட்டினாய், ஆனால் உனக்காக நீ பெருமையை தேடினாயே. எனக்காக ஆலயம் கட்டின நீ நான் தங்கும் ஆலயமாகிய உன் வாழ்க்கையில் என்னை தங்கவிடாமல் உன் தவறான வாழ்வால் தடுத்து விட்டாயே. பாவிகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தாராளமாய் நீ சுவிசேஷ ஊழியங்களை தாங்கினாய். ஆனால் பவுலை போல உன்னை நீ பிரதான பாவி என கண்டு உன் ரட்சிப்பிற்காக இன்னும் உன்னை நீ தாழ்த்தி ஜெபிக்கவில்லையே. நீ காணிக்கை கொடுப்பதிலும் ஊழியர்களுக்கு உதவி செய்வதிலும் தாராளமானவன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ செய்யும் வேலையிலே, நீ செய்யும் தொழிலிலே உண்மையாயிருக்கவும் உலகின் வழியை பின்பற்றாமல் இருப்பதற்கும் நீ தவறிவிட்டாயே. நீ பல மனித நேய பணிகளை ஆதரிக்கிறாய், பல நற்செயல்களால் பலருக்கு உதவியாயிருக்கிறாய். ஆனால் அந்த நற்கிரியைகளே உனக்கு ஆசீர்வாதத்தை தரும் என நம்பி உண்மையில் என்னுடைய பார்வையில் நீ முதலாவது எதை செய்ய வேண்டும் என்பதை அறியாதிருக்கிறாயே. என்னுடைய நீதியை உணராமல் உன்னுடைய சுயநீதியில் வாழ விரும்புகிறாயே. நீ என்னை மனதால் மதிக்கிறாய், ஆனால் உன் தவறான குணங்களாலும் சுபாவங்களாலும் என்னை அவமதிக்கிறாயே. நீ என் வேதத்தை தினமும் படிக்கிறாய், ஆனால் அதன் மூலம் நீ அறியும் சத்திய ஆலோசனைகளையோ காலில் போட்டு மிதிக்கிறாயே. நீ என் சமூகம் உனக்கு முன்பாக செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். நீ போகும் இடங்களும் நீ விரும்பும் திசைகளும் நீ சம்பந்தப்படும் காரியங்கள் என் சமூகத்திற்கு ஏற்றவையா என்பதை சிந்தித்தாயா? நீ எனக்காக செய்கிற காரியங்களை சற்று நிறுத்தி வைத்துவிட்டு உனக்காக கல்வாரி சிலுவையில் நான் என்ன செய்திருக்கிறேனோ அவைகளை சிந்தி. முதலில் நீ மனம் திரும்பு. உன் உள்ளான இதயத்தில் எனக்கு இடம் கொடு. உன்னை மாற்றி அமைக்க எனக்கு அனுமதி கொடு. அப்போது உனக்கு நான் எதையும் செய்யவில்லை என்று நீ ஒருபோதும் சொல்ல மாட்டாய். சிந்தனைக்கோ, முதலில் அறிந்த உண்மையில் நிற்க இயலாதவனுக்கு அடுத்த கட்ட உண்மை விளங்காது. முதலில் அறிந்த உண்மையில் நிற்க இயலாதவனுக்கு அடுத்த கட்ட உண்மை விளங்காது.